والصلاة والسلام على سيدنا رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى كان يتركوا الله من الريان الله لي بير نالي دنم تري رندال إن ري رابيه இந்த ரமதான்லே கடைசி தராவி அல்லாஹ் இதை வாழ்க்கையின் கடைசி தராவி ஆக ஆக்காமல் இருப்பானாக இன்னும் பல ரமதானை அடைந்து நோன்புகள் நோற்று புனிதமான இந்த தராவியுடைய தொழுகையை தொடர்ந்து தரக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக பொறானை ஓதுவதற்கும் கேட்பதற்கும் தௌஃபீக்கை தருவானாக ரமதான் முழுவதும் பல பயான்கள் பல விளக்கங்கள் தந்துவிட்டோம் இருந்தாலும் ரமதானுடைய இறுதியிலே சதகத்துல் ஃபித்தர் என்கிற ஒரு தர்மம் இருப்பதால் ஆண்டுதோறும் அதன் சட்டங்களை இருந்தாலும் ஒரு சில தர்மத்தினுடைய சிறப்புகளை மட்டும் இன்றைய பயானிலே சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன் அருமையானவர்களே பொதுவாக கடமையான தர்மங்கள் அதை காத்து இந்த ஃபித்தர் என்பது வாஜிபு இது போன்ற தர்மங்கள் போக பொதுவாக சதக்காக்கள் செய்கிற பழக்கம் நம்மிடம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் நபிசல்லா அலிசன் அவர்கள் சதக்கா குறித்து சொன்ன பல ஹதீசுகளுடைய சில விஷயங்களை சொல்கிறேன் ஒரு ஹதீஸில் சொன்னாங்க சதக்து துத்ஃபி உல் ஹத்தியா குத்யுல்மா உன்னார் சதக்காக்கள் தர்மங்கள் பாவத்தை அழிக்கும் தண்ணீர் நெருப்பை அழிப்பது போல இப்போ சதக்கா செஞ்சீங்கன்னா பாவங்கள் எல்லாம் அழிஞ்சு போயிடும் ஒரு ஹதீஸில் சொன்னாங்க அ சதக்க து துஃபி ரப் தர்மங்கள் அல்லாஹுடைய கோபத்தை தனித்துவிடும் எவ்வளோ பெரிய விஷயம் அல்லாஹுடைய கோபத்தை தனித்துவிடும் சதக்கா அதனால தான் எல்லாம் ஒரு சின்ன தவறு நடந்தாலும் உடனே சதக்கா செஞ்சுருவாங்க ஏன்னா தப்பு செய்யும் போது ரப்பு கோவப்படுறான் யாருடைய செல்போன்லாம் அடிச்சதோ அல்லா கோவப்பட்டுருக்குறான் வெளியே போய் தர்மம் செஞ்சுருங்க நாமளும் எத்தனையோ தடவை சொல்லியாச்சு எப்படி இல்லாம சொல்லியாச்சு இப்படியாவது சொன்னால் புரியுமான்னு தெரியல முதல்ல ஒருத்தருடைய செல்ஃபோன் அடிக்குது அப்பயாவது நம்ம கையிலையும் இருக்குது ஆஃபன் இருக்குமான்னு பார்க்க தோண மாட்டேக்குது என்ன தான் சொல்கிறது எத்தனை முறை தான் சொல்கிறது அதனால் வெளியில் போய் தர்மம் செஞ்சுருங்க ஏன்னா எல்லாருடைய கோபத்துக்கு ஆளாக இருக்கீங்க பள்ளிவாசலுடைய ஒழுக்கம் கூட நமக்கு தெரியல கொட்டாய் ஆஹா ஆஹாஹாங்கிறாங்க பள்ளியில் வீட்டிலையே அப்படி செய்யப்படாதுன்னு அதீசில் விட்டு கொட்டாய் வந்தால் ஏதாவது ஒரு பொருளால் வாயை கட்டுப்படுத்தி கொள்ளுங்க வாயை திறந்து ஹாஹான்னு சொன்னால் சைத்தான் உள்ளே போயிடுறான்னு வருது அது வருது நான் சொல்லலை சைத்தான் உள்ளே போயிட்டான் ஹாஹான்னு சொன்னீங்கன்னா இது எங்கள் வீட்டிலேயே இப்படி ஏன்னா பள்ளிக்குள்ளே கொட்டாய் வரும்போது ஹாஹான்னு சொன்னால் எவ்வளோ பெரிய தப்பு அது அப்போ நான் சொல்ல வந்தது என்ன இப்படிலாம் தப்பு செய்கிற மொழியா எல்லாம் கோவப்படுறான் தர்மம் செஞ்சுருங்க மூணாவது சொன்னாங்க அ சதகது மசாரி அசோயி சதகாக்கள் தர்மங்கள் கெட்ட மரணங்களை தடுக்கிறது கெட்ட மரணங்கள் எப்படிலாம் உலகத்தில் நடக்குது பார்க்குறோம் அந்த மாதிரி மரணங்களை விட்டும் எல்லாம் பாதுகாக்கணும் தர்மம் செய்கிறவங்களுக்கு அப்படிப்பட்ட மரணங்கள் வராது இதெல்லாம் எவ்வளோ பெரிய சுப செய்தி பாருங்கள் அடுத்து சொன்னாங்க கபரில் உங்களுக்கு ஏசி வேணுமா கபு வெப்பமாக இருக்கும் ஒரு அடியான ஒரு மையத்தை கபரில் கொண்டு வைத்ததும் எல்லா அமலும் வரும் இல்லைங்களா எல்லா அமலும் வரும் வெப்பமாக இருக்கும் சொன்னாங்க நபிசல்லா அலி சொல்லவங்க அ சத க அன் அஹலிஹா ஹர்ரல் குபூர் சதக்கா அந்த மன்னரை வாசியினுடைய மன்னரை வெப்பத்தை போக்கிவிடும் அப்போ சதக்கா ஏசி உங்களுடைய கபறுகள் ஏர் கண்டிஷனாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தர்மம் செய்யுங்க நிறைய தர்மம் செய்யுங்க கபு அப்படியே ஏசியாக இருக்கும் கபர் என்னங்க குளிர்ச்சியாக இருக்கும் மேலும் சொன்னாங்க நம்பிசில்லா ஆலேசில் அவங்க தர்மம் செஞ்சால் காசு குறையாது மா மனக்கசமாலும் மின் கா நம்ம நினைக்கிறோம் காசை தர்மம் செஞ்ச குறையாது தர்மத்தினால் காசு குறையாது தர்மம் தான் சேமிப்பு மனுஷனுடைய பொருள் என்பது எது எதை அவன் அனுபவித்தானோ எதை தர்மம் செஞ்சானோ இந்த ரெண்டு தான் அவன் செல்வம் வாரிசுகளுக்கு விட்டுட்டு போகிறது அவன் செல்வம் கிடையாது அது வாரிசுகளுக்கானது ரெண்டு தான் உங்களுடைய நீங்கள் அனுபவிச்சிருக்கணும் நீங்கள் சாப்பிட்டது உங்களுக்குரியது நீங்கள் உடுத்தியது உங்களுக்குரியது தர்மம் செஞ்சது தான் நபிசிலாசனுடைய வீட்டில் ஒரு நாள் ஆடு இருக்கப்பட்டுச்சு அப்புறம் ரசுல்சிலாசன் அவங்க வீட்டுக்கு வந்தாங்க அப்போ இந்த ஆட்டு இறைச்சியில் எது மிச்சம் இருக்கிறதுன்னு கேட்டாங்க வீட்டில் உள்ளவங்க சொன்னாங்க ஆட்டுனுடைய முன்சப்பம் மிச்சம் இருக்குது மற்றதையெல்லாம் தர்மம் செஞ்சிட்டோன்னு சொன்னாங்க இப்போ சொன்னாங்க எதை தர்மம் செய்தீர்களோ அதுதான் மிச்சம் இருக்கிறது எதை தர்மம் பண்ணீங்களோ அதான் மிச்சம் இருக்குது இப்படி தான் சகாமாக்களுக்கு இந்த மிஸ்லாகும் புரிய வைப்பாங்க ஆக இதெல்லாம் சதக்காவை பற்றி நான் சொல்கிறேன் அதே மாதிரி தான் நீங்கள் எந்த அளவுக்கு நல்லறம் செய்கிறீங்களோ மௌத்தாகிற நேரத்தில் உங்களுடைய ரூஹு எளிதாக கைப்பற்றப்படுவதும் கடினமாக கைப்பற்றப்படுவதும் நல்லறங்களை வச்சுதான் மலக்குள் மோத்து வருவார் ஒரு மனிதன் இறக்க போகிற நேரத்தில் வருவார் அப்படி மலக்குள் மோத்து வரும்போது அவருடைய எல்லா அமலும் வந்துடும் மலக்குள் மோத்தி இந்த அமல்கள் எல்லாம் பார்ப்பார் இவருடைய தொழுகை இவருடைய நோன்பு இவருடைய ஹஜ்ஜு இவருடைய த காத் இதெல்லாம் பார்ப்பார் இந்த அமல்கள் எவ்வளவு இருக்குதோ அந்த அளவுக்கு அந்த அடியானுடைய ரூஹை அவர் மென்மையாக கைப்பற்றுவார் இது எவ்வளவு இருக்குதோ அதில் பெரும் பங்கு எதுக்குன்னா சதகாவுக்கு உங்களுடைய தர்மங்கள் எவ்வளவு இருக்குதோ ரூஹ் அவ்வளவு லேசாக கைப்பற்றப்படும் எனவே எளிதில் ரூஹு கைப்பற்றப்படணும் அப்படின்னு விரும்பினீங்கன்னா தர்மங்கள் சதகாக்கள் நிறைய செய்யுங்கள் இப்படி எவ்வளவு சிறப்புகள் சதகாவை பற்றி நபி சொல்லல்லா அலிசலாவும் சொன்னாங்க ரசூல் சல்லல்லா அலிஸ்லாவும் தன்னுடைய சபையில் யார் ஒருவர் வரிய நிலையில் இருந்தாலும் அவங்களுடைய உள்ள இலகிடும் ரொம்ப கவலைப்படுவாங்க அதுக்காக அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க ஒரு சஹாபி நபிசல்லா அலி செல்லவுங்க ஜும்மாவுடைய உரைக்காக மெம்பரில் ஏறிட்டாங்க ஏறுனா ஒருத்தர் உள்ளே வர்றாரு சலீக் என்று அவருடைய பெயர் லாத் சானி அவர் நமிசல்ஹாசன் அவருடைய கோலத்தை பார்க்குறாங்க ரொம்ப கழிந்து ஆடை ரொம்ப அற்பமான கோலத்தில் வர்றார் அப்போ நமிசல்ஹாசன் அவங்க என்னடா இப்படியுமா மனித மனிதர்கள் இருக்கிறாங்க இவ்வளவு அலங்கோலமான கோலத்தில் இருக்கிறாங்க கொத்தும்பாவுடைய உரை நிகழ்த்த போகிற நேரத்தில் என்ன செய்கிறாங்கன்னா பொதுவாக சாப் மெம்பரில் ஏறிட்டால் சுண்ணத்து நஃபில் எதுவுமே கிடையாது இதுதான் சட்டம் ஆனால் நபிசல்லா அலிஸ்லவன் இருக்கும்போது அவர்கள் எதை வேணாலும் மாற்றிக்கலாம் அவங்களுக்குரிய உரிமை நமக்கு இல்லை அப்போ உள்ள இமாம் ஏறிட்டால் சட்டம் அவ்வளோதான் உள்ள யாரும் தொலக்கூடாது ஆனால் பார்க்குறாங்க நிமிஷலாக இந்த சஹாபி இவ்வளோ வரிய நிலையில் இருக்கிறாரே எல்லாரும் அவரை பார்க்கணுங்கிறதுக்கான என்ன செய்கிறாங்கன்னா வந்தவரை ரெண்டு ரக்கா தொல்லுங்கிறான் ரெண்டு ரக்காத்து தொழுங்க இது எதுக்குன்னா சபையில் எல்லாம் போது ஒரு ஆள் தொழுதாக எல்லாரும் அவரை பார்ப்பாங்களா இல்லையா அவரை எல்லாரும் பார்க்கணும் அவருடைய வரிய நிலையை பார்க்கணும் அவரை மட்டும் தொலை சொன்னாங்க அவர் தொழுதாக எல்லாம் பார்க்குறாங்க ஏன் இவரை தொலை சொல்கிறாங்க தொலை சொல்கிறாங்க பார்த்தா அவர் பாவம் அப்பாவியாக ரொம்ப கிழிஞ்ச சட்டை ஒட்டு போட்ட சட்டையில் இருக்கிறார் இப்போ நோக்கம் நிறைவேறிடுச்சு இப்போ ஹுத்பாவில் நமிசிலாசலவங்க வந்த அந்த மனிதருக்கு சதக்கா செய்யுங்கள் தொழுது முடித்தால் அந்த மனிதருக்கு மக்கள் இரண்டு மூடைகள் நிரம்ப சதகாக்கள் செஞ்சாங்க இதுதான் நம்பிசிலாசனுடைய பழக்கம் அப்போ யாரும் உம்மத்தில் ஒரு ஆள் அப்படி இருக்கக்கூடாது இருந்தால் கண்ணீர் வரணும் அப்படிங்கிறது தான் முறை நமிசிலாசில் அவங்க அவங்கள சந்திக்க மதீனாவுக்கு ஒரு கூட்டம் வந்தாங்க அந்த கூட்டத்தினருடைய காலில் செருப்பு இல்லை உடம்பை முழுசாக மறைக்கிற ம மறைக்கிற ஆடை இல்லை அரை நிர்வாண ஆடைகள் நமிசலாசில் அவங்க ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு இப்படியும் இருக்கிறாங்களா மக்கள் வளமை போல் மக்களை எல்லாம் பள்ளிக்கு வர சொன்னாங்க அப்போ தர்மத்தை பற்றி ஆயத்துகளை ஓதுனாங்க தர்மத்தின் சிறப்புகளை சொன்னாங்க நீங்கள் ஒரு பேரிச்சம்பளத்தை கொண்டாவது அரை பேரிச்சம்பளத்தை கொண்டாவது நரகத்தை விட்டு உங்களை பாதுகாத்து கொள்ளுங்கள் நீங்கள் செய்கிற சின்ன தர்மத்தை கூட அல்லா தன்னுடைய வலது வலதுகையில் அதை வளர்க்கிறான் நீங்கள் ஆட்டையும் குதிரையும் வளர்ப்பது போல் இந்த சின்ன தர்மம் அருமையில் மலை போல் பார்ப்பீங்க அப்படின்னு தர்மத்தை பற்றி சொல்லி இந்த மக்களுக்கு தர்மம் செய்யுங்க உடனே சஹாபாக்கள் அவங்க உங்கள்கிட்ட இருந்ததை செஞ்சான் நமிசலாசிரவங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு என்னடா எல்லாரும் நிறைய தர்மம் செய்வாங்கள பார்த்தா எல்லாம் அஞ்சு பத்தா செய்கிறான் அஞ்சு பத்தா செய்கிறான் ஒரு சஹாபி பெருமானாருடைய முகத்தில் உள்ள வாட்டத்தை பார்த்துட்டார் நிமிஷலாசில் அவங்க மக்கள் நிறைய தர்மம் செய்யாமல் இருக்கிறாங்கங்கிறத கண்டு வருத்தப்படுறாங்கன்னு விளங்கிக்கிட்டு வீட்டுக்கு போனார் ஒரு பை நிரம்ப பொருள்கள் எல்லாத்தையும் போட்டார் பணம் பொருளை போட்டார் எந்த அளவுக்கு அதீசில் அவர் அந்த பைய அவரால் தூக்கிட்டு வர முடியல பை நிரம்ப தூக்கிட்டு வந்து அந்த தோழர்களுக்கு யார சொல்லாம் இதை நான் தர்மம் செஞ்சிட்டேன்னு சொன்னார் அவ்வளோதான் அவர் பை நிரம்ப தூக்கிட்டு வந்ததை பார்த்ததும் எல்லாரும் வீட்டுக்கு போய் மொத்த மொத்தமாக அள்ளிட்டு வந்து போட்டாங்க ரெண்டு குவியல் சேர்ந்துருச்சு ஆடைகளாக ஒரு குவியல் பொருட்களாக என்னங்க பணமாக ஒரு குவியல் இப்போ நபீஸ்லாக சொன்னாங்க இவ்வளவு மொத்தமாக தர்மம் சேர்கிறதுக்கு அந்த சஹாபி தான் காரணம் முதல்ல தூக்க முடியாமல் தூக்கிட்டு வந்தார் இல்லையா அப்போ தான் ஒரு அற்புதமான ஹதீசை சொல்லுவாங்க சன் நஃபில் இஸ்லாமி சுன்னதன் ஹசனா யார் இஸ்லாத்தில் ஒரு நல்ல நடைமுறை உருவாக காரணமாக இருப்பாரோ அவருக்கு அந்த நடைமுறையை தோற்றுவித்ததற்கான கூலியும் இருக்கிறது அவரை பார்த்து அந்த நல்ல அமலை யாரெல்லாம் செஞ்சாங்களோ அவங்க கூலியும் அவருக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும்னு சொன்னாங்க இஸ்லாத்தில் யார் கெட்ட நடைமுறை உருவாக்குவானோ அந்த தோற்றுவித்துவதற்கான தண்டனையும் அவனுக்கு இருக்குது அவனை பார்த்து அந்த பாவத்தை யாரெல்லாம் செஞ்சானோ எல்லா பாவமும் அவனை சேரும்னு சொன்னான் அப்போ இதான் நம்மளுடைய பழக்கம் தர்மங்கள் குறித்து ரொம்ப என்ன செய்வாங்க சபையில் ஊக்குவிப்பாங்க குரானில் தர்மம் செய்யாத பணக்காரர்களுடைய செல்வங்கள் அழிந்த ரெண்டு வரலாறு இருக்குது சூரத்துல் கஹப்பில் ஒரு வரலாறு இருக்குது சூறா நூன் வல்கலமில் ஒரு வரலாறு இருக்குது அவங்க தோட்டவாசிகள் அசாபுல் ஜன்னா அவங்களுக்கு தோட்டங்கள் இருந்துச்சு யமனில் இருக்குது சன்னா பக்கத்தில் இருக்குது அந்த இடம் அழகான தோட்டங்கள் அவன் என்ன கெட்ட என்ன வந்துருச்சு அறுவடை செய்வதற்காக போகிறப்போ அப்போ ராத்திரி அதிகாலையில் போய் அறுவடை செஞ்சிடலாம் காலையில் நல்லா விடிஞ்ச பிறகு போனால் ஏழைகள் வருவாங்க அவங்களுக்குலாம் கொடுக்க வேண்டியிருக்கும் ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடாதுங்கிற கெட்ட எண்ணத்தில் போனாங்க அங்கே போய் பார்த்தா இவங்க போகிறதுக்குள்ளே எல்லாம் ஒரு காற்றை அனுப்பி மொத்த தோட்டத்தையும் அழித்து நாசமாக்கிட்டான் ஒன்றுமே கிடையாது எதுவுமே இல்லை அதுக்கப்புறம் வருத்தப்பட்ட அப்போ தர்மம் செய்யக்கூடாதுங்கிற எண்ணம் வந்தால் உங்களுடைய பொருளை அதை அழித்து நாசமாக்கி விடும் அருமையானவர்களை எனவே எல்லா காலத்திலும் தர்மம் அதிகமாக செய்யணும் உலகாக்கள் வந்து தர்மம் செய்வதற்கென்று சில குறிப்பிட்ட நாள் நாட்கள் காலங்கள் சிறப்பு ரமதான் முழுக்க முழுக்கவே தர்மம் செய்யணும் ஜக்காத்துன்னு இல்லை பொதுவான தர்மம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும் ரமதான் ஜும்மா அன்னைக்கு தர்மம் செய்யணும் நம்ம ஜும்மா அன்னைக்கு தர்மம் செய்கிற பழக்கம் நம்மள்கிட்ட இல்லை பல பெரியார்கள் ஜும்மா தொழுகிக்கு வீட்டை விட்டு வெளியே வரும்போது ஏதாவது தர்மம் செஞ்சுட்டு வருவாங்க சிலர்கள் ஜும்மா தொழுகைக்கு வரும்போது ரொட்டி கொண்டு வருவாங்க வழியில் நிற்கிற மிஸ்கின்களுக்கெல்லாம் அந்த ரொட்டியை கொடுத்துட்டு தான் வருவாங்க ஜும்மா அன்னைக்கு ரெண்டு சுண்ணத்துகள் செஞ்சால் வாழ்க்கையில் இருக்கு ஜும்மாவுக்கு வரும்போது தர்மம் செய்யணும் ஜும்மா தொழுகை முடிஞ்சால் ஏதாவது ஒரு பொருளை விற்கணும் இந்த ரெண்டையும் செஞ்சால் வாழ்க்கை பறக்கத்தாகும் ஜும்மாவுக்கு வரும்போது தர்மம் செய்யணும் ஜும்மா முடிஞ்சால் கடையை திறந்து ஏதாவது ஒரு பொருளை விற்கணும் ஏன்னா குரானில் அல்லாஹ் சொல்லுவான் ஜும்மா தொழுகையை முடித்தால் போய் வியாபாரம் செஞ்சு அல்லாவுடைய அருளை தேடுங்கன்னு சொல்லி அதனாலேயே சலப்புகள் முன்னோர்களில் பலரும் எல்லாம் சொன்னாங்கிறதுக்காக வேண்டி ஜும்மா தொழுதுட்டு கடையை திறந்து ஏதாவது ஒரு பொருளை விற்பாங்க நம்மெல்லாம் ஜும்மா தொழுதாக மயான அமைதி தான் ஊர்கள் பூரா அப்படி ஆகிப்போச்சு அப்போ ஜும்மா தொழுதுட்டு ஏதாவது ஒரு பொருளை விற்பாங்க சிறியதோ பெரியதோ எதாவது நின்று எல்லாம் சொல்லிட்டான் ஃபைதா குதிய ஜும்மா தொழுகம் முடிந்தால் பூமியில் போங்குள் இல்லா எல்லாவுடைய அருளை தேடுங்க செல்வம் ஹலாலாக இருந்தால் அது அருள் குரான் வந்து அதுக்கு பேர் என்ன வைக்கும் செல்வத்துக்கு ஃபதில் அல்லாஹுடைய அருள் அது அப்போ ஜும்மா அன்னைக்கு ரெண்டு காரியம் செய்யுங்க வரும்போது தர்மம் செய்யுங்க ஜும்மா முடிச்சுட்டு போனால் ஏதாவது ஒரு பொருளை வீங்கன்னு சொன்னாங்க அப்போ ஜும்மானா தர்மத்திற்குரிய நாள் அதே தான் ஹஜ்ஜில் தர்மம் செய்யணும் ஹஜ்ஜில் வந்து ஹஜ்ஜுடைய ஒழுக்கங்களை உளமாக்கல் எழுதும் போது நிறைய காசு எடுத்துகிட்டு போங்க எதுக்குன்னா தர்மம் செய்வதற்கு அங்கே இருக்கிற ஃபுக்கராக்கள் ஏழைகள் அங்கே போய் தர்மம் செய்யுங்க ஹஜ்ஜில் ரெண்டு ஹரம்லையும் அதிகமாக தர்மம் செய்யணும் உம்ராவுக்கோ ஹஜ்ஜுக்கோ செல்பவர்கள் இது என்னங்க தர்மம் செய்வதற்கு வலியுறுத்தப்பட்ட இடங்கள் அதே மாதிரி தான் நமக்கு ஏதாவது கவலைகள் துன்பங்கள் வந்துச்சுன்னா முதல் கட்டமாக தர்மம் செஞ்சிருங்க ஒரு நோயே வந்தாலும் எல்லா நோய்கள் இல்லாமல் பாதுகாக்கட்டும் ஒரு நோய் வந்தால் ஆஸ்பத்திரி டாக்டர் இங்கெல்லாம் போகிறதுக்கு முன்னால் முதல்ல தர்மம் செஞ்சிருங்க ஒரு பெரிய டெஸ்ட் எடுக்க வேண்டி இருக்குது ஏதோ பெரிய நோயாக இருக்குமோங்கிற ஒரு டெஸ்ட் எடுக்க சொல்கிறான் ஒரு தர்மம் செஞ்சுட்டு போங்க அந்த டெஸ்ட்டில் ஒன்றுமே இருக்காது இதெல்லாம் அறிஞர்கள் நமக்கு சொல்கிறாங்க அனுபவத்தில் சொல்கிறாங்க இந்தந்த இடங்களில் தர்மம் ரொம்ப ரொம்ப ஊக்குவிக்கப்பட்டிருக்குது என்பதாக ஆக இப்படி வாழ்க்கையில் எல்லா கட்டத்திலையும் கொடுக்கிற தர்மம் செய்கிற மக்களாக நாம் இருக்கணும் மார்க்க அந்த தர்மத்தை பழக்குது தான் பல தர்மங்களை மார்க்கம் என்ன செய்கிறது ஊக்குவிக்கிறது அந்த அடிப்படையில் தான் இந்த புனிதமான ரமதான் முடிகிற போது மார்க்கம் ஒரு சதக்காவை வாஜிபாக்குது அதற்கு பேர் தான் சதக்கத்துல் ஃபித்தர் நம்ம வளமையில் ஃபித்தராங்கிறோம் சதக்கத்துல் ஃபித்தர் அது கண்டிப்பாக எப்போ கொடுக்கணும் ஈது தொழுகைக்கு முன்னால் கொடுக்கணும் ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னால் கொடுத்தா ரொம்ப நல்லது இப்போ நாளையோ நாளை மறுநாள் ஈதாக இருக்குது கொடுக்காதவங்க நாளைக்கே கொடுத்துட்டா ஏழை எளிய மக்கள் தேவையான பொருள்களை வாங்குவாங்க அப்படிங்கிறதுனால இதுக்கு ஒரு ரெண்டு நாளோ மூன்று நாளோ முற்படுத்தி கொடுத்தா அது ரொம்ப நல்லது ரொம்ப ரொம்ப நல்லது ஜக்காத் யார் மீதெல்லாம் கடமையோ அவங்க மீதெல்லாம் இந்த சதகத்துல் ஃபித்தரும் கடமை சில நேரங்களில் ஜக்காத்து கடமையாகாத சிலர் மீதும் இந்த சதகத்துல் ஃபித்தர் கடமையாகும் யாரிடமெல்லாம் பணமாக இல்லாவிட்டாலும் பணமாக இல்லை ஆனால் அதே நேரத்தில் அவங்கள்ட்ட கூடுதலான நிலபுலன்கள் கூடுதலான பொருட்கள் ஒரு அறுநூத்தி பன்னெண்டு கிராம் மதிப்பளவுக்கு இருக்குது அவர் வசிக்கிற வீட்டுக்கு போக எக்ஸ்ட்ரா ஒரு வாடகை வீடு வச்சுருக்கிறாரு வசிக்கிற வீடு போக எக்ஸ்ட்ரா ஒரு இடம் வச்சிருக்கிறார் காளி மனம் வச்சுருக்கிறாரு அதெல்லாம் சில ஆயிரங்களோ சில லட்சங்களோ தேரும்னு சொன்னால் இவற்றை கையில் பேங்கில் பணமாக இல்லாவிட்டாலும் இவர் மீது சதக்கத்துல் சுத்திருங்கிற இந்த தர்மம் கட்டாயமாக கொடுத்தாக வேண்டும் அவள் இதுதான் மார்க்கத்தினுடைய அளவுகோல் ஒரு மனிதனிடத்தில் அடிப்படை தேவைகள் போக கூடுதலான பொருட்கள் ஒரு ஒரு லட்ச ரூபா அளவுக்கு கூடுதலான பொருள் இருந்துச்சுன்னு சொன்னால் அவர் மீது சதகத்துல் ஃபித்ரி என்பது வாஜிவாகும் யாருக்கு கொடுக்கணும் யார்கிட்ட அது கூட இல்லையோ பணமாகவும் இல்லை காலி மனைகள் இடங்கள் கூடுதலான பொருள் எதுவுமே இல்லை அப்படி இல்லாத ஏழைகள் யார் அந்த ஏழைகளுக்கு தான் இந்த ஃபித்தர் என்பது கொடுக்கப்பட வேண்டும் இந்த ரெண்டு விஷயம் யா வச்சுங்க யார் மீது கடமை யாருக்கு கொடுக்கணும் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கலாம் புரியாதவங்க கேட்டுக்கலாம் இதான் என்னங்க அடிப்படை யார் கொடுக்க வேண்டும் அப்போது சில நேரங்களில் ஒருத்தருக்கு ஜகாது கடமையாது ஏன்னா அவற்றை பணமாக கையில் ஒன்றுமே இல்லை ஆனால் இடங்கள் வச்சிருக்கிறாரா அப்போ அவருக்கு ஃபித்தரா என்னவாகும் கடமையாகும் என்பதை புரிந்து கொள்ளணும் ரசூல் செல்லாலிசுமுடைய காலத்தில் அன்றைக்கு மக்கள் பயன்படுத்தி வந்து மதீனாவில் என்ன பொருள்கள் அதிகமாக இருந்துச்சுன்னா பேரிச்சம்பளம் உலர்ந்த திராட்சை பாலாடை கட்டி தொலி நீக்கப்படாத கோதுமை ரெண்டு கோதுமை இருந்துச்சு ஒன்று மணி கோதுமை அது ரொம்ப குவாலிட்டி விலை அதிகம் இன்னொன்று தொலி நீக்கப்படாத கோதுமை வார்கோதுமைன்னு சொல்லுவாங்க இந்த நாலு தான் நாள் அதிகமாக இருந்துச்சு இந்த நாலுலேயும் நம்பிசிலாசலவங்க யார் மீது ஃபித்தரா வாஜிபோ இந்த நாலு பொருளில் எந்த பொருளை கொடுத்தாலும் ஒரு சா கொடுக்கணும்னு சொன்னான் ஒரு சா கொடுக்கணும் சாங்கிறது மதீனாவில் காலத்திலிருந்து ஒரு அளவு காலத்திலேருந்து அந்த அளவு அந்த சாவில் சின்னதும் இருந்துச்சு பெரியதும் இருந்துச்சு ஏன்னா இதை விளக்கிடுறேன் இன்றைக்கி சதா ஃபித்ராவுடைய அளவுகளை போடும்போது அது உலமாவோ மற்றவங்க போடும்போது ஹனஃபி இவ்வளவு ஷாஃபி இவ்வளவுன்னு போடுறான் ஒரு கூட்டம் இதெல்லாம் கிண்டல் அடிக்குது ஒரே மார்க்கம் ஒரே ம முஸ்லீம்கள் ஷாஃபி ஹனஃபிலாம் பிரிக்கிறாங்க இதெல்லாம் வந்து கேலி செய்கிறதுக்குரிய விஷயமே கிடையாது அப்படிங்களா அதை நல்லா புரிந்து கொள்ளணும் யூடியூப்பில் எவனாவது முட்டாக்கு போட்டு வந்து உட்கார்ந்தா அதையெல்லாம் கேட்காதீங்க எல்லாரும் மார்க்கம் தெரிந்தவர்கள் அல்ல நிறைய ஏமாத்திக்கிட்டு பித்தளாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க ஷாஃபி ஹனஃபிங்கிறது கேலி செய்யக்கூடிய வகைகள் அல்ல அதுக்கு பின்னால் ஒரு அர்த்தம் இருக்குது அதெல்லாம் எப்படி எங்கிருந்து வருது என்பதை நான் விளக்குனால் அது ஒரு நீண்ட பயான் இந்த சான்னு சொல்கிறோம் இல்லையா அது ஒரு அளவு அந்த அளவு என்னென்னா மதீனாவுக்குள் இருந்த அளவு சின்னது அது ரெண்டு கிலோ நானூறு கிராம் கொண்டது மதீனாவுக்கு வெளியில் பயன்படுத்தப்பட்ட அளவு இருக்குதுல்லையா அது கொஞ்சம் பெருசு அது மூணு கிலோ இரநூறு கிராம் கொண்டது இந்த சிறுசும் பெருசுமாகத்தான் இருந்துச்சு உமர்ந்தானுடைய காலத்தில் வியாபாரிகளுக்கு இதில் சிக்கல் வர்றதுனால சா அப்படின்னாலே மூணு கிலோ இரநூறு கிராம் கொண்ட சா அதான் அப்படின்னு சொல்லி அதிர துமர் தீர்மானித்தாங்க இப்போ அறிஞர்கள் என்ன செய்கிறாங்க எந்த சா எடுக்கிறது சின்னதை எடுக்கிறதா பெரிய எடுக்கிறதா இமாம் ஷாஃபி போனவர்கள் சின்ன சா எடுத்துக்கிட்டாங்க ரெண்டு கிலோ நானூறு கிராம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்க இமாம் அபு ஹனிஃபா பெருசை எடுத்துக்கிட்டாங்க பெரிய அளவு இருக்கு இல்லையா மூணு கிலோ இரநூறு கிராம்னு எடுத்துக்கிட்டாங்க அப்போ கோதுமையாக கொடுத்தா அதாவது பெருச்சம்பளமாக கொடுத்தால் உலர்ந்த திராட்சையாக கொடுத்தால் வார்கோதுமையாக கொடுத்தால் பாலாடையாக கொடுத்தால் அப்போ என்னங்க மூணு கிலோ இரநூறு கிராம் கொடுக்க வேண்டும் இப்படிதான் ஹதீஸில் நமிசுலாம்னு சொன்னாங்க பிற மதீனாவில் மணிக்கோதுமை ரொம்ப இருக்காது ஷாம்ல இருந்து இருந்து வந்தா தான் மணிக்கோதுமை அங்கே உபயோகத்தில் இருந்துச்சு திடீர்னு மணிக்கோதுமை வருது மதீனாவுக்கு அது ரொம்ப விலை அந்த காலத்தில் பெரிய பணக்காரங்க தான் சாப்பிடுவாங்க மணிக்கோதுமையில ரொட்டி சுட்டு அது வில கூடவா இருக்குது அப்போ நமசிலாம் சொன்னாங்க இந்த இருந்து யாராவது ஃபித்ரா கொடுப்பதா இருந்தால் மற்றதில் ஒரு சா கொடுக்குறீங்கள அதில் பாதியை கொடுங்க ஒரு சானால் எவ்வளோ சொன்னோம் மூணு கிலோ இரநூறு அதில் பாதி ஒன்று அறநூறு கொடுங்கன்னு சொன்னான் இது எதனால் மணிக்கோதுமை விலை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இதுதான் அசல் விஷயம் இல்லைன்னா ஒரு சா தான் கொடுக்கணும் இதை நான் வருஷந்தோறும் விலைக்கிட்டு தான் இருக்கிறேன் சரிங்களா இப்போ அந்த தொண்ணூறுரூவா அப்படிங்கிறது அந்த கோதுமையில் ஒரு கிலோ அறநூறு கிராம போட்டு தான் என்ன செய் கணக்கு போகிறோம் ஆனால் இப்போ கோதுமை ரொம்ப குறைஞ்சி போச்சு இப்போ அதுலேயும் ஒரு சா தான் வைக்கணும் மூணு கிலோ இரநூறு கிராம் வைக்கணும் எனவே குறைஞ்சபட்சம் நான் கேட்டுக்கொள்கிறேன் நான் வந்து இந்த அறிவிப்பை இந்த முடிவை நான் தப்புன்னு சொல்லலை பேணுதல் அடிப்படையில் டபுளாக கொடுங்க மூணு கிலோ இரநூறு கிராம் கணக்கு வச்சு கொடுத்தா நூற்றி அறுபது ரூபா எவ்வளோங்க வரும் நூற்றி அறுபது அதிரத்த அலிருந்தாவுடைய காலத்திலேயே அவங்க பஸ்ராவுக்கு வர்றாங்க பஸராவில் மக்கள் ஈதன்னைக்கு ஃபித்ரா கொடுப்பதற்கு தயாராகிட்டு இருக்கிறாங்க அப்படி தயாராகும்போது மக்கள் இந்த கோதுமையில் பாதி கொடுக்குறாங்க நான் ஏற்கனவே சொன்னேன் அந்த சட்டப்படி ஆனால் பஸ்ராவுடைய மார்க்கெட்டு போய் பார்க்குறாங்க அழிரதிய தானவங்க கோதுமை விலை குறைஞ்சு போச்சு மலிவா போச்சு அப்போ சொன்னாங்க கோதுமையில் பாதி ஏன் கொடுக்க சொன்னாங்கன்னா அது பெருமானார் சிலதார் சின்ன காலத்தில் விலை அதிகமாக இருந்துச்சு இப்போ கோதுமையும் மலிவாக போச்சு கோதுமையிலையும் ஒரு சாய் கொடுங்க மூணு கிலோ இரநூறு கிராம் கொடுங்க அப்படின்னு அதில் உத்தர உத்தரவிட்டாங்கன்னு சொல்லி அபூதாவுதில் வருது இப்போ இதுதான் சுல்சுலாசனுடைய காலத்தில் உணவாக தான் கொடுப்பான் காசாக கொடுக்க மாட்டான் பணமாக கொடுக்க மாட்டான் அந்தந்த ஊரில் என்ன பழக்கம் இருக்கோ சாப்பிட்றதுல அதைத்தான் கொடுப்பாங்க இப்போயும் ஷாஃபி மதப்பில் அதான் சட்டம் அங்கெல்லாம் அரிசி தான் கொடுப்பாங்க அந்த ஊர்களில் அவங்க என்ன சாப்பிட்றாங்களோ அதைத்தான் கொடுக்கணும் ஹனஃபி மதவில் அதையும் கொடுக்கலாம் கிரயத்தையும் கொடுக்கலாம் இப்போ நாம் பணமாக கிரயமாக என்ன செய்கிறோம் கொடுத்து பழகிறோம் அதனால் இங்கே அறிவிக்கப்பட்ட தொண்ணூறுரூவா கொடுத்தாலும் உங்களுடைய ஃபித்ரா நிறைவேறும் இருந்தாலும் நான் ஆரம்பத்தில் சொன்னது போல கோதுமையை முழுசா கொடுங்க ஒரு சா நூற்றி அறுபது ரூபாயை கொடுங்க அல்லது ஹதீஸில் வரக்கூடிய பொருள்கள் உலர்ந்த திராட்சை கோதுமை இது இதெல்லாம் என்னங்க பெருமானார் காலத்தில் ஒரு சா கொடுத்தாங்களா நீங்க பெரியச்சம்பழம் மூணு கிலோ இரநூறு கிராம் என்னவோ அதை கணக்கு போட்டு கொடுங்க அல்லா யாருக்கு செல்வத்தை தாராளமாக கொடுத்துருக்குறானோ அவங்க பெருமானார் காலத்தில் இருந்த பொருள்களில் அதிக விலை உள்ள பொருள் எதுவோ அந்த பொருளில் மூணு கிலோ இரநூறு கிராம் கணக்கு வைத்து கொடுத்தால் ரொம்ப ரொம்ப நல்லது இதை தான் நாங்கள் என்னங்க ஃபித்ராவுடைய விஷயத்தில் பேண வேண்டியது அல்ல யாருக்கு தாராளமாக தந்திருக்கிறானோ அது இந்த ஃபித்தராவை பற்றி நபிசுல்லா அவங்க சொன்னாங்க இந்த ஃபித்ர் என்பது சதகத்தில் ஃபித்ர் தர்மம் என்பது பணக்காரர்களை தூய்மைப்படுத்துகிறதுன்னு சொன்னாங்க அம்மா இல்லாகும் இந்த ஃபித்ரா மூலமாக செல்வந்தர்களை அல்லா தூய்மைப்படுத்துகிறான் என்று சொன்னான் எவ்வளோ அழகான வார்த்தை தூய்மைப்படுத்துதல் என்பதில் ஏராளமான பொருட்கள் அடங்கியிருக்கிறது அதனால் நாம் இந்த தர்மத்தை மனமோந்து கொடுக்கணும் மகிழ்ச்சியோடு கொடுக்கணும் நம்முடைய சொந்த பந்தங்கள் உறவுகளில் உள்ள ஏழைகள் ரொம்ப வறுமையில் வாடக்கூடியவர்கள் அவர்களை அறிந்து அவர்களுக்கு நாம் இந்த தர்மத்தை நிறைவேற்ற வேண்டும் எல்லாம் அல்லா இந்த வாஜிவான தர்மத்தை அழகான முறையிலே கொடுக்க உபயோகம் செய்வானாக வாழ்நாள் முழுவதும் நம்மிடம் என்ன இருக்கிறதோ சிறியதோ பெரியதோ அதை எல்லா மக்களுக்கும் எப்போதும் தர்மம் கொடுக்கக்கூடிய நன்மக்களாக அல்லா நம்மை ஆக்கி சொல்வானாக இது ஈதுடைய இரவு நாளை பிற தெரிந்தால் ஈதுடைய இரவு அது கூலி கொடுக்கப்படுகிற இரவு இதுடைய இரவில் வணங்குவது குறித்தும் சில ஹதீசுகள் இருக்கிறது ஒன்று முடிந்தால் வீட்டிலோ பள்ளியிலோ சில நபிலான வணக்கங்களில் ஈடுபடுங்கள் அல்லது ஈதுடைய இரவில் சீக்கிரமாக உறங்க செல்லுங்கள் ஈதுடைய இரவில் வேடிக்கை பொழுதுபோக்கு என்ற பெயரில் வாலிபர்கள் பைக்கில் போகிறதும் சத்தம் போடுறதும் இதெல்லாம் ரமதான் ஒரு மாத காலம் செய்த எல்லா நன்மைகள் நாம் செய்திருப்பதிலேயே ஆயிரம் குறைகளும் ஓட்டைகளும் இருக்குது ஈதுடைய இரவில் இது மாதிரியான வேடிக்கைகளில் ஈடுபடுறதுனால மொத்தமாக போயிடுது ஈதுடைய இரவில் பார்த்தா கடைகளில் கூட்டம் ஆண்கள் பெண்கள் கலந்து நிற்கிறாங்க கலந்து நிற்கிறான் அதுவே முதல்ல தவறு பெரிய ஹராம் அது பொருட்களை ஒரு மாத காலம் ஊரை போய் வாங்கிட்டு தான் இருக்கிறோம் அந்த இரவுலையும் நாங்கள் ஒரு ஆண்கள் பெண்கள் கலந்து நிற்கிற ஒரு காட்சியை பார்க்குறோம் ஆக இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும் வெடிக்கிறது இதெல்லாம் நம்முடைய மார்க்கத்தில் இல்லாது இஸ்ராஃபும் கூட அடுத்தவர்களை அச்சுறுத்தும் செயலும் கூட அது பொருட்சேதத்தை ஏற்படுத்துகிற ஆபத்தை விளைவிக்கிற செயலும் கூட எனவே வெடிப்பது இது போன்ற காரியங்களும் நம்ம இடத்துல இல்லை காலையில் ஃபஜ்ரு தொலகிக்கு பிறகு குளித்து விட்டு நபிசலாசிரவங்க ஈது தொலகிக்கு முன்னாலே ஏதாவது இனிப்பு சாப்பிடுவாங்க நோன்பு பெருநாளின் போது அந்த சுண்ணத்துகளை எல்லாம் பேணி ஈதுடைய தொழுகையை முடிக்க வேண்டும் எல்லாம் அல்லாஹ் இந்த ஈதை உலக முஸ்லீம்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான ஈதாக ஆக்குவானாக இன்னும் பல ஈதுகளை வாழ்க்கையிலே மகிழ்ச்சியோடு சந்திக்கிற தொஃபீக்கை தருவானாக பாகுதாவானா அன் இலம் இல்லா